VIJAY அவர்கள் கடுமையா முயற்சி செய்யட்டும், அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நல்ல சண்டை நல்லதுதாங்கண்ணா, எல்லாரும் சண்டை போடணும், மக்கள் முன்னாடி போய் நிக்கணும், நல்ல தலைவர்களை மக்கள் தேர்ந்தெடுக்கணும். அவருடைய கட்சி வளர்ச்சிக்காக சகோதரர் VIJAY அவங்க சொல்றாங்க, சொல்வதில் தவறு ஒண்ணும் இல்லை. அவங்க கட்சி அதுக்கு தாங்க நடத்துறாங்க, இரண்டாவது மூன்றாவது வருவதற்காக கட்சி நடத்துறாங்க.
சார், இந்த புதுக்கோட்டையில வந்து பதக்கம் வாங்காம டிஆர்பி ராஜா வந்து உங்கள்கிட்ட மறுத்தது, அந்த வீடியோ வந்து வைரல் ஆகி,
அதிமுக பாஜக தொடர்ந்தா கூட்டணி சொல்லியிருக்காரு சார்.
இந்த டிஆர்பி ராஜாவோட சன் வந்து நீங்க பதக்கம் போடும்போது அதை வாங்காம கையில வாங்கிட்டதா ஒரு வீடியோ சோசியல் மீடியா.
அதை பத்தி மயன் டிஆர்பி ராஜா மாநில.
ஆனா அது ஒண்ணும் இல்லைங்கண்ணா, அந்த தம்பி நல்லா இருக்கணும், எங்க இருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும். நான் பார்த்தேன், அது அவருடைய அவருடைய இஷ்டம். அவரு அவர் யாரு கையில பதக்கம் வாங்கணும், யாரு கையில பதக்கம் வாங்கக்கூடாது என்பது ஒரு ஒரு மனிதருடைய இயல்பு. என்னை பொறுத்தவரை டிஆர்பி ராஜா அவருடைய மகன் எங்கிருந்தாலும் கூட சிறப்பா இருக்கணும், இந்த துறையில சாதனை பண்ணணும், ஒரு பெரிய மனதரா மனிதரா வளரணும் என்று நான் மனதார வாழ்த்துகின்றேன்.
சார்
அது என் கையில பதக்கம் வாங்கல, வாங்க மறுத்துட்டாரு, இன்னொருத்தர் கையில வாங்கினா எனக்கு அது முக்கியம் இல்லைங்கன்னா, நல்ல மனிதரா வரணும், அது மட்டும்தான் என்னுடைய.
சார் குறிப்பா சில முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் அதிமுக என்ன பேசுறாங்கன்னா, ANNAMALAI யே வந்து எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவோம்னு பேசிட்டாரு, இதுவே நம்ம வலிமையா இருக்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு அப்படின்லாம் கூட மதுரையில ராஜன் செல்லப்பா அவங்கலாம் பேசுறாங்க கட்சியினர் முன்னாடி.
ஆனா ANNAMALAI யே சொல்லிட்டாங்க அப்படின்னு இல்லைங்கன்னா, இதுல என்னன்னா ANNAMALAI இந்த கட்சியினுடைய ஒரு தொண்டனுங்கண்ணா. இந்த ANNAMALAI எப்பொழுதும் உணர்கின்ற ஒரு மனிதன் இந்த கட்சியில தொண்டனாக இருப்பது எனக்கு ஒரு பெருமைங்கண்ணா. மற்ற எல்லா பதவிகளும் கட்சி கொடுப்பது. இந்த கட்சியில எங்களுக்குள்ள ஆயிரத்தெட்டு விஷயங்கள் இருந்தாலும், இந்த பாதையில போலாம், இப்படி போலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படி போலாம், ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு அப்படி போலாம்னு எங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கூட தலைவர்கள் ஒருங்கிணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இப்படித்தான் நம்ம போறோம். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய முதலமைச்சர் வேட்பாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்று சென்னை பிரஸ் மீட் அதுல தெளிவாக சொன்னோம். அதன் பிறகு அதன்படி நடந்து கொள்வது இந்த கட்சியினுடைய ஒரு ஒரு தொண்டனுக்கும் அழகு. அதைத்தான் நான் செய்யறேன். எனக்கு மாறுபட்ட கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு தொண்டனாக இந்த கட்சியில் நான் வேலை செய்யும் பொழுது கட்சியினுடைய கருத்து எனக்கு வேத வாக்கு. அன்னைக்கு அந்த பூத்து கமிட்டியில அவர்களுக்கு நான் சொல்லணும், ஒரு இந்த கட்சியினுடைய ஒரு தலைவராக இத்தனை பேர் வந்திருக்கீங்க, கடுமையா உழைக்கிறீங்க, யாருக்காக உழைக்கிறீங்க? அறுபத்தெட்டாயிரம் பூத்துல ஒரு தலைவர், பன்னிரெண்டு துணைத் தலைவர்கள், பதிமூணு பேரை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபத்தெட்டாயிரம் பூத்து கணக்கு போடுங்க, பத்து லட்சம் பேர். அவங்களுக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கணும். தேசிய ஜனநாயக கூட்டணி எதுக்கு இருக்கு, நம்முடைய முதலமைச்சர் வேட்பாளர் யார், எதற்காக நான் கீழே வேலை செய்யணும், அந்த கிளாரிட்டியை கொடுக்க வேண்டியது தலைவர்களுடைய பொறுப்பு. அதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அதனால் இதுல விருப்பு வெறுப்பு ஒண்ணு இல்லைங்கன்னா, எங்களுடைய பாரத பிரதமர் NARENDRAMODI அவர்கள் முடிவு செஞ்சுட்டாங்க, பல விஷயத்தை கேட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் அறிவிச்சிட்டாங்க. எங்களுடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் இதுதான் சொல்லிட்டாங்க. அதன் பிறகு பாரதிய ஜனதா கட்சியினுடைய இலக்கணம் என்னவென்றால் ஒரு அணியாக திரண்டு நின்று நிற்போம். அதே போல எனக்கு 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 முழு நம்பிக்கை இருக்கு, அதிமுக தொண்டர்களும் தலைவர்களும் பாரதிய ஜனதா கட்சியை ஒரு மாற்றாந்தாய் கட்சியா பார்க்க மாட்டாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நாங்க